ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவம் சூப்பர் மார்க்கெட் போய் கொஞ்சம் ஷாப்பிங்போயிருந்தோம். அது என்ன பார்க்க போகிறோம். இது இதான் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 69 ரூபா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ், லூடோ ரெண்டுமே இருக்கும். இப்போ இது வாங்க, இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா பேக் பண்ணியிருக்காங்களா அழகாக?
ஓகே, லூடோட காயினும்.
நம்ம எல்லாமே எழுதா இருக்கும். அந்த ஒரே காயின் தான் வச்சு இருக்கும். திருப்பி கட்டு அந்த போர்டை போட்டு திருப்பி கட்டு.
இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தானே.
ஆமாம், போர்டு திருப்பி கட்டு. ஸ்னேக்கில் ஆட்டம் இதில் இருக்குது, காயின் இருக்குது, அழகாக கலர்ஃபுல்லாக கலர் இருக்குது.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் கேமு. வாவ், அம்மா அப்பா
திருப்பி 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 எடுமா. ஆ, அப்படியா?
இப்படி ஓப்பன் பண்ணுவோம்.
பிஸ்னஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நம்ம சின்ன வயசுல நிறைய விளையாடி இருப்போம் இதெல்லாம் பிஸ்னஸ். இப்போ என்னோட பசங்க நிறைய பேருக்கு பாருங்க எவ்வளோ சூப்பராக பாருங்க.
இங்க பாருங்க, இதில் வந்து கார்டு கொடுத்துருக்காங்க, காயின் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது என்னன்னு எனக்கு தெரியல.
இப்போ இது பசங்களாம் விளையாடுறது கிடையாது. ஆனால் என்னோட பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுத்தேன். இது ஆசையாக. இது நல்லா டைம் பாஸ் ஆகும், நல்லா மூளை வளரும். இதெல்லாம் நம்ம சின்ன வயசு விளையாடி இருக்கோம். 9th கிட்ஸோட கேம் இது எல்லாமே. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் விளையாடிருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் லைக் பண்ணிவிட்டு போங்க போகும்போது. இந்த இந்த பாக்ஸ்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து 12 ரூபா. பொரியெல்லாம் இதில் வச்சுக்கலாம்னு வாங்கியிருக்கோம். அப்புறமா ஒரே ஒரு கம், அவ்வளோதான். அந்த கிளாஸ் எடுமா. நெக்ஸ்ட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ், இது ரேட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா. ஒர்த்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.